Chandrababu Naidu கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் சிறையில் இருந்தாரு. சந்திரபாபு நாயுடுவை சந்திக்க போறதுக்கு இவர் ரோடு வழியா போறாரு கார்ல. போறப்போ இந்த ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசு இவரை தடுத்து நிறுத்துது காவல்துறை. இவர் என்ன பண்றாருன்னா, காவல்துறை தடுத்து நிறுத்துதுன்னு வீட்டுக்கெல்லாம் கிளம்பி போல, அந்த நடு ரோட்லயே படுத்து கால் மேல கால் போட்டு இப்படி கையை கட்டி ரொம்ப கெத்தா படுத்திருக்காரு. அதை போலீஸ் வந்து கெஞ்சுறாங்க அவர்கிட்ட, சார் தயவு செஞ்சு எந்திரிங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு, முடியாது, நான் வந்து என்னோட தனிப்பட்ட காரணம், நான் ஒருத்தரை சந்திக்க போறேன் சிறையில, இல்ல நீங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், இப்ப நீங்க பண்றதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதை எப்படி நான் ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்றாரு. ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறிச்சு. அதே போல இன்னொரு இடத்துக்கு மக்களை சந்திக்க போராட்டத்துக்கு போறாரு, அதுக்கும் அனுமதி தராம அவரை தடுக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணாருன்னா, அவர் வழக்கம் போல அவரோட சினிமா பாணியிலே ரொம்ப மாசா ரொம்ப கெத்தா கார் மேல உட்காந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 300க்கு மேலான கார்கள் அவரை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு ரேலி போறாரு. இதுவுமே மக்கள் உற்று நோக்கிற அளவுக்கு அவர் மாறினாரு. உண்மையிலே சொல்ல போனா அவர் சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாலும் கூட ஒரு முழுமையான அரசியல்வாதியா அவர் மாறிட்டார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு எந்த நேரத்துல எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தார். எப்ப இவர் சந்திரபாபு நாயுடுவை போய் சிறையில சந்திச்சாரோ அங்கதான் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டவர் ஒரு கூட்டணிக்கு.